விமானத்தால் ஏங்க விண்வெளிக்கு போக முடியறதில்ல? முக்கிய காரணம் நம்பர் ஒன்னு, பூமியோட புவி ஈர்ப்பு. புவி ஈர்ப்பு விசை தான் எல்லாத்துக்கும் அதனுடைய எடையை கொடுக்குது. விமானம் பறக்கும்பொழுது உயரத்தில் இருக்கிற இந்த ஈர்ப்பு விசையை கடக்க வேண்டும். பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு விண்வெளியை அடைய எஸ்கேப் வெலாசிட்டி எனப்படும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அடைய வேண்டும். ரெண்டாவது காரணம் விமானத்துடைய வேகங்க. விமானம் குறைந்தபட்சமாக மேக் முப்பத்தி மூணு, அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் மைல்கள் வேகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறக்கணுங்க. வேகமான விமானத்துடைய தற்போதைய உலக சாதனையாக ஒரு விமானம் படைச்சிருக்குங்க. அந்த உலக சாதனை அளவு எவ்வளவு தெரியுமா? மேக் ஆறு புள்ளி ஏழு, அஞ்சாயிரத்தி நூத்தி நாற்பது மைல் மட்டுமேங்க. மூணாவது காரணம் வளிமண்டலம் தாங்க. வளிமண்டலத்துல குறைந்த அளவான ஆக்சிஜன் இருக்குங்க. விமானம் மேல போக போக ஆக்சிஜனுடைய அளவு கம்மியா இருக்கிறதுனால எரிபொருள் சரியா எரியாதுங்க. இதனால விமானத்தால சரியா பறக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுங்க. இப்போ உண்மையிலேயே விமானங்கள் எவ்வளவு உயரத்துல தாங்க பறக்க முடியும்? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.